Hi friends, இன்றைக்கி வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா ஹோட்டல் ஸ்டைலில் சிக்கன் சுக்கா எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். இதுக்கு அரை கிலோ பிரெஸ்ட் சிக்கன் எடுத்து வச்சுருக்கேன். 3 பெரிய சைஸ் வெங்காயம், ஒரு தக்காளி, 2 காஞ்ச மிளகாய், கருவேப்பிலை இவ்வளோ எடுத்து வச்சுருக்கேன். இப்போது சிக்கன் சுக்கா பண்ணுறதுக்கு எண்ணெய் வந்து கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கலாம். எண்ணெய் சூடானதும் கடுகு, சோம்பு போட்டு பொரிஞ்சதும் 2 காஞ்ச மிளகாவும் கருவேப்பிலையும் போட்டு அதையும் நல்லா பொரிய விட்டுடலாம். அதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க வெங்காயத்தை வந்து சேர்த்துக்கிறேன். நல்லா பெரிய சைஸ் வெங்காயம் 3 வந்து சேர்த்துக்கலாம். அதை வந்து நல்லா நீள நீளமாக நல்லா நைஸாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இது சீக்கிரம் வதங்கிறதுக்காக கொஞ்சமாக உப்பு போட்டு நல்லா வதக்கி எடுத்துக்கலாம். சிக்கன் சுக்காவுக்கு வந்து வெங்காயம் ஜாஸ்தி இருக்கணும், தக்காளி வந்து கம்மியாக தான் இருக்கணும். தக்காளி அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா அது வந்து கிரேவி மாதிரி ஆயிரும், டேஸ்ட்டும் நல்லா இருக்காது. அதனால் தக்காளி வந்து கொஞ்சம் கம்மியாகவே சேர்த்துக்கோங்க. இது கூடவே வந்து ஒரு ஸ்பூன் அளவு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துட்டு அதோட பச்சை ஸ்மெல் போகிற அளவுக்கு நல்லா வதக்குனதுக்கப்புறம் இப்போ கட் பண்ணி வச்சுருக்க தக்காளியை வந்து சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டுறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கணும். அதுக்கப்புறமா மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். இப்போ வந்து மசாலா பொருட்கள்லாம் சேர்த்துக்கலாம். 1/4 ஸ்பூன் மஞ்சள் தூள், 1 ஸ்பூன் அளவு மல்லித்தூள், கலருக்காக ஒரு அரை ஸ்பூன் காஷ்மீரி சில்லி பவுடர் வந்து சேர்த்துக்கிறேன். காரத்துக்கு தேவையான அளவு மிளகாய்த்தூள் வந்து சேர்த்துக்கலாம். ஒரு அரை ஸ்பூன் போல் கரம் மசாலா, அப்படி இல்லைன்னா சிக்கன் மசாலா வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். நல்லா கலந்து விட்டதுக்கப்புறம் க்ளீன் பண்ணி வச்சுருக்க சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். இது வந்து மஞ்சள் உப்பு போட்டு நல்லா க்ளீன் பண்ணி எடுத்து வச்சுருக்கேன். அந்த சிக்கனை வந்து சேர்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு தண்ணி எதுவுமே சேர்த்துற வேண்டாம். அந்த எண்ணெயிலேயே வந்து சிக்கனை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு அதுக்கப்புறமா கொஞ்சோண்டு தண்ணி சேர்த்தா போதும். ஏன்னா சிக்கனில் இருந்தும் தண்ணி விடும். அதனால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு மூடி போட்டு வச்சிடலாம். உப்பு வந்து எவ்வளோ தேவையோ அவ்வளோ வந்து சேர்த்துக்கோங்க. இடையில வந்து நல்லா கலந்து விட்டுடலாம். ஒரு 5-10 நிமிஷத்துக்கு நல்லா வேக வச்சிடலாம். அடுப்பை சிம்மில் வச்சுட்டே நல்லா வேக வச்சுருங்க. அந்த தண்ணி எல்லாம் வற்றிட்டு நல்லா சுக்காவாக வரணும். அந்த அளவுக்கு வந்து சிக்கனை நல்லா வேக வச்சு எடுத்துக்கலாம். நல்லா கலந்து விட்டோம் அப்படின்னா சூப்பராக ரெடி ஆயிரும். இப்போ சிக்கனும் வந்து நல்லா வெந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிக்கலாம். அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு ஒரு அரை ஸ்பூன் போல் மிளகு வந்து நல்லா பொடி பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். ஃப்ரெஷ்ஷாக பொடி பண்ணி சேர்த்தோம் அப்படின்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது கூடவே கட் பண்ணி வச்சுருக்க மல்லியில் கருவேப்பிலையும் சேர்த்துட்டு கடைசியாக ஒரு ஸ்பூன் வந்து நெய்யும் சேர்த்துக்கலாம். நெய் வந்து கண்டிப்பாக சேர்த்துக்கோங்க, ஸ்கிப் பண்ணாமல் சேர்த்துக்கோங்க. இந்த சிக்கன் சுக்காவுக்கு நல்ல ஒரு டேஸ்ட்டும் ஃப்ளேவரும் கொடுக்கும். இப்போ மிக்ஸ் பண்ணி விட்டு எடுத்தோம் அப்படின்னா சூப்பரான சிக்கன் சுக்கா வந்து ரெடி ஆயிரும். இது எல்லா வெரைட்டி ரைஸ் கூடயும் வச்சு சாப்பிட்டுக்கலாம். சாம்பார் சாதம், ரசம் சாதம் எல்லாத்து கூடயுமே சூப்பராக இருக்கும். சப்பாத்தி, பரோட்டா கூட வச்சு சாப்பிட்றது கூட ரொம்ப நல்லாயிருக்கும். கண்டிப்பாக நீங்களும் செஞ்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு மறந்துடாமல் கமெண்ட்டில் சொல்லுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணிவிட்டு மறக்காமல் நம்ம சேனலையும் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. Bye friends.